ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாளை நடைபெறக்கூடிய வெள்ளக்குட்டை காலை விடும் திருவிழா தான் வீதி பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். வீதி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்படியே தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வீதி எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். இப்போ வாணியம்பாடியிலேருந்து நம்ம வந்து வெள்ளக்கோட்டை கூட்டு ரோடு தாண்டி போயிட்டுருக்கோம். வாணியம்பாடியிலேருந்து தான் லெஃப்ட்டு கட் ஆகும் வெள்ளக்கோட்டை. ஸோ தெரு அமைச்சிருக்காங்க, எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு வீதியில் பார்க்கலாம் நம்ம. நாளை காலை பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடிய வெள்ளக்கோட்டை மாபெரும் எருது விடும் திருவிழா, திருப்பத்தூர் மாவட்டம். நாளை பதினேழு, அதாவது அணைக்கட்டு, வெள்ளக்குட்டை, ஜமுனாபுத்தூர் இதெல்லாம் ஒரே நாளில் நடக்குது. இப்போது நம்ம வெள்ளக்குட்டை வீதியை தான் பார்க்க போகிறோம். இது கொன்னாம்பட்டி கூட்டுரோடு, இதை தாண்டி தான் வெள்ளக்குட்டை போக போகிறோம். வெள்ளக்குட்டை வந்து ஒவ்வொரு வருஷமும் நல்லா சிறப்பாக நடத்துவாங்க. தார் ரோட்டில் தான் அது வைக்குவாங்க வெள்ளக்குட்டை. இப்போது ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த வீதி இல்லாமல் செப்பரேட்டாக வந்து இந்த குணமந்தியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க இப்போது. ஸோ அந்த வீதி தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். வெள்ளக்குட்டை காலை விடும் திருவிழா வீதி. வெள்ளக்குட்டை மந்தைக்கு வந்தாச்சுங்க. இப்போது நம்ம நிற்கிற இடம் தான் பார்த்தீங்கன்னா குணமந்தை. ஸோ இன்னும் வேலைப்பாடுகள் வந்து நடந்துகிட்ருக்குது. வெள்ளக்குட்டை வீதி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க வெள்ளக்குட்டை. அது தெரியும். இதுதான் வந்து குணமந்தை. குணமந்தை பார்த்திங்கன்னா மாடு இதில் தான் போகும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஓப்பன் பிளேஸ் தான். ஆல்ரெடி ஏற்கனவே நடந்த ஸ்ட்ரீட்டு தான் இது குணமந்தை. ஸோ ஆய்வு பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து வந்து ஆய்வு பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஸ்ட்ரீட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அப்படியே குணமந்திலேருந்து அடிமந்தைக்கு அப்படியே போவோம். இங்கே ரோடுன்றதுனால வந்து இங்கே இன்னும் பிளாக் பண்ணாமல் இருக்காங்க. காலையில் பிளாக் பண்ணிவிடுவாங்க.
ஸோ இதுதான் வந்து குணமந்தை. குணமந்தைலேருந்து இப்போ நம்ம அடிமந்தைக்கு போயிட்டுருக்கோம். தார் ரோடு தாங்க. ஒன் சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வேலையெல்லாம் ஒன் சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டுருக்காங்க. ஒன்று ஒன் சைடு வந்து இப்போ நைட்டுக்குள்ளே எல்லாம் முடிச்சிடுவாங்க. ஸோ பக்காவாக வந்து நாளைக்கு வந்து காலை விடும் திருவிழா வந்து சிறப்பாக நடக்கும். இங்கே தான் ஸ்டேஜி ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்க. இதுதான் ஸ்டேஜு. அந்த ஸ்டேஜ் இடத்துல தான் நின்றுட்டுருக்கோம். இப்போ இங்கே ஸ்டேஜ் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ காலை விடும் திருவிழா இங்கே தான் அடிமந்தை இந்த இடத்துல இருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் அழகாக இங்கே காளைகள் வந்து இங்கேருந்து லைனாக நிற்கும். போன வருஷம் வந்தவங்களுக்கு அதே சேம் தான். இந்த காளைகள் நிற்கிறதுக்கு தனித்தனியாக வந்து பேரிகேடெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க லைனாக. கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் இருக்குங்க மந்தை. ஓகே, அவ்வளோதாங்க. கா வெள்ளக்கோட்டை வீதி இதுதான். நாளைக்கு ஷார்ப்பாக வந்து காலைவிடும் திருவிழா வந்து நடக்கும். ஃபஸ்ட்டில் நடந்த ஸ்ட்ரீட் இது, பழைய ஸ்ட்ரீட்டு. பழைய ஸ்ட்ரீட்டு நடந்துச்சுல்ல, அது வந்து அந்த குணமந்திலேருந்து அடிமந்தை ஸ்டார்ட் ஆகும். சூப்பருங்க சூப்பருங்க. எல்லாம் நாளைக்கு காலை விடு திருவிழாவுக்கு வந்துருங்க. நாளைக்கு சந்திப்போம். வெள்ளக்குட்டை மாபெரும் காலை விடும் திருவிழா. Thank you for வாட்சிங்.